சேலம் மாவட்டம் அஸ்தம்பட்டியில் செயல்பட்டு வரும் தனியார் பாலிடெக்னிக் கல்லூரி விடுதியில் பரிமாறிய உணவில் பல்லி இருந்ததாக வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்த விரிவான தகவல்களை செய்தியாளர் தமிழ்ச்செல்வன் வழங்க கேட்கலாம். தமிழ்ச்செல்வன் வணக்கம். தமிழ்ச்செல்வன், இது தொடர்பான என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன தமிழ்ச்செல்வன்?
உள்ள தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த கல்லூரிக்கான மாணவ மாணவிகள் விடுதிகள் விடுதிகளில் வந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்கியுள்ளனர். குறிப்பாக உணவு சமைக்கும் கூடம் கல்லூரிக்கு உள்ளே அமை அமைந்துள்ளது. இங்கிருந்து தயாரிக்கப்படும் உணவுகள் மாணவ மாணவிகள் இருவர் விடுதிக்கும் தனித்தனியாக அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் நேற்றிரவு விடுதியில் இரவு உணவு தயாரித்து மாணவ மாணவிகள் விடுதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டு உணவு பரிமாறப்பட்டது. அப்பொழுது மாணவர்கள் விடுதியில் வழங்கிய உணவில் பல்லி இருப்பதை கண்டு மாணவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இது தொடர்பாக வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை எடுத்து மாணவர்கள் வெளியே வெளியிட்டிருந்தனர். இது தொடர்பாக தகவல் அறிந்து சேலம் சேலம் மாவட்ட உணவு பாதுகாப்பு நியமனத்துறை அலுவலர் கதிரவன் தலைமையிலான அதிகாரிகள் இன்றைய தினம் தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியில் திடீர் ஆய்வு செய்தனர். அப்பொழுது மாணவர்கள், கல்லூரி கல்லூரியின் நிர்வாகிகள் மற்றும் உணவு சமைக்கும் ஊழியர்கள் உள்ளிட்டோரிடம் அதிகாரிகள் விசாரணை செய்தனர். அப்பொழுது மாணவர்களுக்கு வழங்கிய உணவில் பல்லி இருப்பதை உறுதி செய்யப்பட்டது. மாண கல்லூரி விடுதியில் உணவு தயாரிக்கும் சமையல் கூடம் திறந்த வெளியில் இருப்பதால் தற்காலிகமாக மூட வேண்டும் என்று உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். மேற்கொண்டு சமையல் கூடத்தில் முறையான வசதிகள் ஏற்படுத்திய பிறகு சமையல் கூடத்தை திறக்க வேண்டும் என்ற உத்தரவையும் வழங்கியுள்ளது. இது மட்டும் இல்லாமல் இது தொடர்பாக தனியார் பாலிடெக்னிக் கல்லூரிகளுக்கு விளக்கம் கேட்டு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நோட்டீஸும் வழங்கியுள்ளனர். குறிப்பாக சேலத்தில் பள்ளி சேர்த்து உணவு உணவை சமரி உணவை தயாரித்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு வழங்கியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம்.
முழு விவரங்களுக்கு நன்றி தமிழ்ச்செல்வன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.